Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வெண்டைக்காய் வறுவல், அதாவது vendakkai fry எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற வெண்டைக்காய் ஃப்ரை பார்த்திங்கன்னா மேல் பொடி நம்ம வறுத்து அரைச்சி நம்ம போட்டு பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த வெண்டைக்காய் ஃப்ரை வழுவழுன்னு இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன சாமான்கள் எப்பப்போ சேர்க்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக டிப்ஸோட வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த vendakkai fry எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ வெண்டைக்காய் வறுவல் பண்ணுறதுக்காக நல்ல ஒரு அடிகனமான அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி செய்ய போகிற வெண்டைக்காய் வறுவலுக்கு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை வாங்கி நல்லா கழுவிட்டு ஈரமே இல்லாமல் தொடச்சிருங்க. தொடச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி சைஸில் நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி நறுக்கி ஒரு அகலமான தட்டில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா அதில் இருக்க வழுவழுப்புத்தன்மை கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா செவக்க விடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா வெங்காயம் சின்ன சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டே ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கினா போதும், ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். பொதுவாக வறுவல்களில் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சேர்க்க மாட்டோம். பட் இதில் வழுவழுப்பு தன்மை குறையணுங்கிறதுக்காக போடுறதுன்னு பார்த்திங்கன்னா அந்த தக்காளி சின்ன சைஸாக ஒரு தக்காளி போட்டால் போதும். இந்த தக்காளி ஓரளவு வேகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கிறப்பே இந்த வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காயை உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும், அதுக்கு நம்ம வந்து நறுக்கி கொஞ்ச நேரம் வச்சிருக்கிறதுனால அந்த பிசு பிசுப்பு தன்மை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம தக்காளி வெங்காயத்தோட வதக்குறப்ப உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் குழகுழப்பாக இருக்கிற மாதிரி தாங்க ஃபஸ்ட்டு இருக்கும். இது வதங்கிக்கிட்டே இருக்கிறப்பயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மசாலா பொடியெல்லாம் இப்போ சேர்க்கக்கூடாது, அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் போனதுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும்.
தீயை கொஞ்சம் நிதானமாகவே வச்சு வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா திரும்ப வெண்டைக்காயிலேருந்து அந்த பிசு பிசுன்னு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். முதல்ல இந்த மாதிரி வருங்க. கொஞ்ச நேரம் நம்ம வதங்க வதங்க அந்த வழுவழுப்பு தன்மைக்கு நமக்கு குறைஞ்சிரும். எக்காரணத்துலையும் மூடி வச்சு வேக வைக்க வேண்டாம். திறந்தே வச்சு மிதமான தீயில கலந்து கலந்து வேக விடுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு பொடி அரைக்கணும். அதுக்கு வந்து வறுக்கணும். சாமான்களை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்கடலை சேர்த்துருக்கிறேன். இப்போ முதல்ல இந்த வேர்கடலை ஒரு பாதி அளவு வறுபட்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு பாதி வறுபட்டுருச்சு. இந்த சமயத்தில் இதில் மல்லி விதைகள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். மல்லி விதையை முன்னாடியே போட்டிங்கன்னா அது ரொம்ப செவந்து கருகிடும். அதனால தான் வேர்கடலை பாதி வறுபட்டதுக்கு அப்புறமா போட்டு நல்லா செவக்க வறுத்து விடுங்க. தீயை நிதானமாகவே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேர்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. அந்த மல்லி விதையும் செவக்க ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் இதில் சீரகம் சேர்த்துக்க போகிறோம். சீரகம் கடைசியாக தான் சேர்க்கணும். அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் போட்ட ஒரு நிமிஷத்துலேயே நல்லா வந்து செவந்து வறுபட்டுரும். சீரகம் செவந்துருச்சுன்னா க ஒரு மாதிரி கடுத்த வாசனை வரும். இப்போ இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுறதுக்கு அப்புறமா அந்த வேர்களோட தோலோடையே சேர்த்து நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை வறுத்து நம்ம பொடிக்கிறதுக்குள்ளேயே நல்லா ஒரு பத்து நிமிஷம் வதக்கினேன். அந்த வழுவழுப்பு தன்மை குழ குழப்பாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இது இல்லாமல் நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்க்கணும். முன்னாடியே போடக்கூடாது. இதில் சேர்க்க போகிற மசாலா பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, அப்படி இல்லைன்னா குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு ரெசிபியுமே நம்ம சேனலில் இருக்குது. recipe லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த குழம்பு பொடியாக இருக்கட்டும் சாம்பார் பொடியாக இருக்கட்டும் அந்த காரம் வந்து இதுக்கு பத்தாது. தேவைப்பட்டுச்சுன்னா இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதோட கூட சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் காரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். போட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெண்டைக்காய் ஒரு பாதி அளவு தான் வெந்திருக்கும். திரும்பியும் வேகணும். தண்ணிலாம் ஊற்றி வேக வைக்கக்கூடாது. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பரவலாக வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. மூடி வச்சு அந்த ஆவியிலேயே அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு வெந்து வந்துடும். இடையில இடையில மட்டும் நல்லா கலந்து கொடுத்து வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துலேயே வெண்டைக்காய் நல்லா பரட்டி பரட்டி வேக வச்சுருந்தேன். நிறம் மாறி அந்த வெண்டைக்காவும் நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ கடைசியாக இதில் வந்து நம்ம பொடிச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வேர்கடலை, மல்லி விதை, சீரகம். அந்த பொடியிலேருந்து இதில் தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். விருப்பப்பட்டால் உங்களுக்கு எல்லா பொடியும் கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும்.
இதுக்கு மேலே நீங்கள் மூடி வச்சு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த பொடி போட்டு கலந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வேக வச்சுக்கோங்க. நான் நான்ஸ்டிக்கில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தான் வறுத்துருக்கிறேன். இதுவே நீங்கள் இரும்பு கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டு வறுத்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இந்த ஸ்டேஜ்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட நீங்கள் ரோஸ்டாக கூட நீங்கள் விடலாம். கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் மட்டும் போட்டு கலந்து விட்டுடலாம். நல்லா ஒரு சூப்பரான வெண்டைக்காய் வறுவல். சில பேர் இதை வெண்டைக்காய் பொரியல்னு சொல்லுவீங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த வெண்டைக்காய் வறுவலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.